இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான டேப்லெட்ஸ், அதாவது ஹார்ட் பேஷண்ட்க்கு ஒரு முக்கியமான டேப்லெட். அந்த டேப்லெட் எப்பவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கணக்குள்ள போகலாம். ஒரு நெஞ்சுவலி, அதாவது நெஞ்சுவலி சிம்டம், அதாவது அட்டாக்குமாங்க. அதோட சிம்டம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சிம்டம் வந்து மேக்ஸிமம் வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து அதிகமாக பெயின் ஆகும். சில பேருக்கு ரைட் ஹேண்டு பெயின் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் வரும். ஒரு அட்டாக்கோட ஃபீலிங் வந்து இதுதான் சிம்டம்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வயிறுலேருந்து சாட தாடை எல்லா பக்கமும் ஒரு பக்கம் இழுக்கும். அதாவது தன்னை தன்னோட நார்மல் இருக்கிற மாதிரி இருக்காது, யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும், ஆனால் வாமிட் வராது. கண்டிப்பான முறையில் மூச்சு திணறல் கண்டிப்பான வரும். ஒரு ஒரு அன்கான்சியஸ், அதாவது தன்னோட சுயநலவை இழக்கிற மாதிரி இது வந்து ஒரு அட்டாக்கோட சிம்டம்ஸ். ஓகே, இந்த மாதிரி ஒரு பீப்புள்ஸ், அதாவது ஆல்ரெடி சில சில பேர் வந்து கொஞ்சம் ஏஜ் கூட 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 இந்த மாதிரி ஃபீலிங் நிறைய பேருக்கு வரும். அதாவது அட்டாக் வர அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் ரெகுலராக வந்து பாடி எப்பவுமே செக்அப் பண்ணிட்டு போகணும். செக்அப் பண்ணாலும் அந்த ஒரு டேப்லெட் எப்பவுமே கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு அந்த மூணு டேப்லெட் மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன மெடிசன், பெஸ்ட் மெடிசன் பார்த்தீங்கன்னா டிஸ்பிரின். இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு மில்லிகிராம் எடுக்கணும். ஓகே, அடுத்து ஒரு பெஸ்ட் மெடிசன் பார்த்தீங்கன்னா குளோபிடாப். இதோட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு நூற்றி எண்பது எம்ஜி எம்ஜி. ஆனால் பட் இது வந்து ரெண்டு டேப்லெட் எடுக்கணும். ஓகே, தேர்டு ஒரு மெடிசன் நல்ல ஒரு, அதுவும் நல்ல மெடிசன். அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மெடிசன். அது வந்து எண்பது மில்லிகிராம் எடுத்தாலே போதும். ஓகே, இந்த இந்த மூணு மெடிசன் மேக்ஸிமம் ஹார்ட் பேஷண்ட், அதாவது அட்டாக் ஆல்ரெடி வர மாதிரி இருக்கும், சில பேருக்கு ஆல்ரெடி வந்துட்டு போயிருக்கும். டாக்டரே ஆக்சுவலாக நிறைய நிறைய சஜஷன் சொல்லியிருக்காங்க, சொல்லிடுவாங்க. ஆக்சுவலாக இது ஆக்சுவலாக இந்த மெடிசன் எதுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அட்டாக்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் ஃப்ளோவை லாக் பண்ணுறது தான். பட் ஆனால் அந்த ஏதோ ஒரு அடப்பு இதயத்துல வந்து லாக் ஆகிறது, அந்த இதை வச்சு இந்த மெடிசன் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இந்த மெடிசன் பிளட் ஃப்ளோ அதிகமாகிறதுனால தான் அந்த அடப்பு வந்து டக்குன்னு ரிலீஃப் ஆயிடுது. ஆனால் பட் அது டெம்பரரி சொல்யூஷன் தான். டாக்டர் சஜஷனோட எடுங்க, அதுதான் பெட்ரு. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.